Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபரனுடைய வலது கையாக இருந்தவரும் அமெரிக்காவினுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சியை சேர்ந்தவரும் அமெரிக்காவினுடைய அதிபரனுடைய மேகா அணியின் முக்கியமான கடும்போக்கு அரசியல்வாதியும் ஆகிய சார்லி கிர்க் சுட்டுக் கொல்லப்பட்டது தெரிந்தது. இவருடைய படுகொலை விவகாரத்தில் முக்கியமான சந்தேக நபரனுடைய புகைப்படத்தை அமெரிக்காவினுடைய எஃப் பி ஐ போலீஸ் பிரிவு வெளியிட்டிருக்கின்றது. சந்தேக நபர் இன்னமும் கைது செய்யப்படவில்லை. அவர் அப்பகுதியில் இருந்து தப்பிவிட்டார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் நடைபெற்ற இடத்தில் இருந்து சுமார் நூற்றி முப்பது மீட்டர் தொலைவில் இருந்து குறி தவறாமல் சார்லி கிர்க்கினுடைய கழுத்தில் இவர் சுட்டிருக்கின்றார். பின்புறமாக தலை சரிந்து அவர் விழுந்திருக்கின்றார். வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட பொழுது அவர் உயிரிழந்திருந்தார். இந்த சம்பவம் அமெரிக்க அரசியலில் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இது பேரிழப்பு என்றும் இறந்தவருக்கு அமெரிக்காவினுடைய சுதந்திர பதக்கம் வழங்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ்லோக் ராஸ்முசன் கருத்து சுதந்திரத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் என்றும் இந்த செயல் தவறானது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். உலகத்தின் பல பாகங்களில் இருந்தும் இந்த செயல் தவறானது என்றும் ஜனநாயக ரீதியாக ஒருவர் கருத்துரைக்கின்ற பொழுது துப்பாக்கி சூடு அதற்கு பரிசல்ல என்றும் பல கருத்துக்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவில் இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. எப்படி Martin Luther King, John F Kennedy சுடப்பட்டாரோ அது போன்ற ஓர் அளவில் வைத்து அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த விவகாரத்தை பார்த்திருக்கின்றார். அமெரிக்க கொடிகள் அரைக்கம்பத்தில் பறந்து கொண்டிருக்கின்றன. சிரியா நாட்டினுடைய அதிபர் பஷார் அல் ஆசாத் நேற்று தன்னுடைய அறுபதாவது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமருக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை திரும்பி இருப்பதானது வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்பமான நாள் என்று ஊடகங்கள் எழுதுகின்றன. அமெரிக்காவினுடைய எஃப் பி ஐ போலீஸ் பிரிவு ஊடக மாநாட்டை நடத்தி இருக்கின்றது. துப்பாக்கி நபர் எங்கிருந்து சுட்டார் என்பதும் அவர் பாவித்த பலமிக்க ஃபூல் ரைபிள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது தூரத்தில் இருந்து சுடுவதற்குரிய கருவிதான் என்றும் கூறுகின்றார்கள். மேலும் இந்த கருவியில் கையடையாளம், அவருடைய காலடையாளம் என்பன காணப்படுகின்றதாகவும் நூற்றி முப்பது வரையான தகவல்கள் கிடைத்திருப்பதாகவும் அவை பரிசீலனையில் உள்ளதாகவும் துப்பாக்கியும் பரிசீலிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவில் இருக்கின்ற ஊடகங்கள் எழுதுகின்ற பொழுது இந்த துப்பாக்கிதாரியினுடைய நோக்கம் என்ன என்பது அமெரிக்காவினுடைய கொல்லப்பட்ட முப்பத்தி ஒரு வயதுடைய இளம் தலைவரனுடைய பேச்சுக்கள் ஒரு பாலின சேர்க்கை போன்றவற்றிற்கு எதிராக கடுமையான சொற்பிரயோகங்களை கொண்டிருந்தன. இதனால் ஒரு குறிக்கப்பட்ட குழுவினரை இவர் வன்மையாக தாக்கி பேசுகின்ற பொழுது அதனால் ஏற்பட்ட பிரதிபலிப்பாக இருக்கலாம் என்ற கருத்துக்களும் பரவியிருக்கின்றன. சந்தேக நபர் இந்த சம்பவம் நடைபெற்ற பல்கலைக்கழக வளாகத்தில் இருந்த மாணவர்களுடைய வயதை ஒட்டியவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க உப அதிபர் J D Vance, Usha Vance ஆகியோருடைய பயணங்கள் நிறுத்தப்பட்டன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இன்று இறந்தவர்களுடைய குடும்பத்தினருடன் பேசுகின்றார். இவருடைய மனைவி இரண்டு பிள்ளைகளுக்கு அனுதாபங்களை தெரிவித்திருக்கின்றார். இவர் ரிப்பப்ளிக்கன் கட்சியின் இளையோர் அணியில் இருந்தவர். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தன்னுடைய பதினெட்டாவது வயதில் அரசியலில் இணைந்து கொண்டவர். டொனால்ட் ட்ரம்பினுடைய மகன் ஜூனியர் ட்ரம்புடன் கிரீன்லாந்து பயணத்தில் கூடவே சென்றவர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தை மாதம் ஆறாம் தேதி அமெரிக்காவினுடைய ஓவல் கட்டிடத்திற்கு உள்ளே ஆர்ப்பாட்டக்காரர்கள் நுழைந்த பொழுது இவரும் அதில் ஒருவராக இருந்து முன்னணி தலைவராக இருந்தவர். சார்லி கெர்க் ஷோ என்று இவருடைய பேச்சை ஒரு மாதத்திற்கு ஐந்து லட்சம் பேர் கேட்கின்றார்கள். எக்ஸ் வலைத்தளத்தில் இவருடைய அங்கத்துவருடைய எண்ணிக்கை ஐந்து தசம் மூன்று மில்லியன்களாகும். மிகவும் கெட்டித்தனமான ஓர் இளைஞர் அமெரிக்க இளைஞர்களை டொனால்ட் ட்ரம்பிற்கு சார்பாக திசை திருப்புவதில் இவருடைய பேச்சுக்கள் வெற்றி பெற்றிருக்கின்றன. யுராவெலே யூனிவர்சிட்டியில் நடைபெற்ற ஒரு பேச்சில் இவருடைய உரை நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இவரை தாக்குவதற்கு முன்னரும் சிலர் முயன்றதாக கூறப்படுகின்றது. மூவாயிரம் பேர் வரை இவருடைய வாதங்களை கேட்டுக்கொண்டிருந்த பொழுது இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. கூரை பகுதியில் இருந்து குறி தவறாது சுட்டிருக்கின்றார் சந்தேக நபர். பன்னிரண்டு மணி இருபது நிமிடத்திற்கு துப்பாக்கி சூடு விழுந்தது. பதிமூன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்திற்கு அனைவரும் பல்கலைக்கழகத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டார்கள். இரண்டு மணி நாற்பது நிமிடத்திற்கு டொனால்ட் ட்ரம்ப் மரணத்தை அறிவித்தார். இந்த மரணம் குறித்து பலவேறு கருத்துக்கள் வெளியிடப்பட்டாலும் டென்மார்க்கினுடைய ஓகூஸ் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் ஆண்ட்ரியாஸ் பெக்ஹோல்ம் கூறுகின்ற பொழுது இவருடைய மரணம் மகாத்மா காந்தியை சுடப்பட்டது போன்ற ஒரு மரணம் அல்ல என்றும், இது போன்ற கடும்போக்கு அரசியல்வாதிகள் பொய்களை கூறி இளையோரை தப்பான வழியில் கொண்டு செல்வோருக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்வானது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒன்று அல்ல என்றும், படுகொலையை தான் வரவேற்கவில்லை என்றும், அதே நேரத்தில் இவர் இல்லாத காரணத்தினால் இந்த உலகம் ஒன்றும் மகிழ்ச்சியை இழந்துவிடப் போவதில்லை என்றும், உலகம் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும் என்றும், இது போன்ற கடும்போக்கு பொய்யான அரசியல்வாதிகள் உலகத்திற்கு ஏற்புடையவர்களா என்றால் அவருடைய கருத்தில் இவர்கள் ஏற்புடையவர்கள் அல்ல என்று கூறுகின்றார். ஆனால் படுகொலை என்பது கண்டிக்கப்பட வேண்டியது என்பதை அவர் மறக்கவில்லை. நேர்மையற்ற செயலும் மலினமான கட்டுக்கதைகளும் கொண்ட அரசியலை நடத்தி அமெரிக்க அதிபர் தேர்தலில் தோல்வியடைய அதற்கு எதிரான ஆர்ப்பாட்டத்திற்காக ஓவல் கட்டிடத்திற்குள் நுழைந்தவர்களில் இவரும் ஒருவர் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். நீங்கள் இதனால் மகிழ்ச்சி அடைகின்றீர்களா என்ற கேள்விக்கு இல்லை என்று கூறியிருக்கின்றார். அவர் சுடப்பட்டது சரியா என்ற கேள்விக்கு இல்லை என்று கூறியிருக்கின்றார். ஆனால் கடும்போக்கு அரசியல்வாதிகள் இல்லாவிட்டால் உலகம் சோபை இழந்து விடாது என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள் என்றும் மற்றவர்களுக்கு கூறியிருக்கின்றார். சிரியாவினுடைய முன்னாள் அதிபர் பஷார் அல் ஆசாத் நேற்று தன்னுடைய அறுபதாவது பிறந்த நாளை அகதி நிலையில் ரஷ்யாவினுடைய தலைநகர் மாஸ்கோவில் கொண்டாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இவருடைய தாத்தா ஆசாட் என்ற பெயரை குடும்பத்தினருக்கு வைத்தார். ஆசாட் என்றால் சிங்கம் என்பது பெயராகும். இவருடைய சகோதரர் அதிகார கட்டிலுக்கு வர வேண்டியவர் கார் விபத்தில் இறந்ததனால் இரண்டாயிரம் ஆண்டு இவர் பதவிக்கு வந்தார். லண்டனில் கண் மருத்துவராக கல்வி கற்று இங்கிலாந்தில் பிறந்த சிறிய வம்சாவளியைச் சேர்ந்த பெண்ணை மணம் முடித்தவர் என்பதும், இவருடைய காலத்தில் சிரியாவில் அபிவிருத்திகளையும் ஜனநாயக சீர்திருத்தங்களையும் செய்வார் என்று நம்பப்பட்டது. ஆரம்ப நடவடிக்கைகளை எடுத்தாலும் எதையும் அவர் செயற்படுத்தவில்லை. அதிகாரத்தை இழந்து விடுவோம் என்கின்ற அச்சத்தில் தொடர்ந்தும் சர்வாதிகாரியாகவே திகழ்ந்தார். இவர் அலாவிச மத பிரிவை சேர்ந்தவர். சிரியாவில் பத்து வீதமானவர்களே சியா முஸ்லிம்களினுடைய அலாவிச மத பிரிவை சேர்ந்தவர்கள். ஆனால் தன்னுடைய மத பிரிவை சேர்ந்தவர்களுக்கு இவர் அதிக சலுகைகளை வழங்கினார் என்பது இவர் மீதான குற்றச்சாட்டாகும். இவர் சிரியாவினுடைய செல்வங்கள், தங்கம், டாலர் என்பவற்றை கொள்ளையடித்து சென்று ரஷ்யாவிடம் வழங்கி அங்கு வாழ்ந்து வருவதாக குற்றங்கள் உண்டு.
இதற்கிடையில் பெலருஸ் நாட்டில் அமெரிக்காவினுடைய தூதராலயம் திறக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்யாவினுடைய தாக்குதலுக்கு பின்னர் மூடப்பட்ட இந்த தூதராலயம் இப்பொழுது பெலருசுடன் ஒரு புதிய உறவு ஏற்பட்டதனால் திறக்கப்படுகின்றது. பெலருஸில் பிடித்து வைக்கப்பட்டிருக்கின்ற ஐம்பத்தி இரண்டு கைதிகளையும் விடுதலை செய்திருக்கின்றார் பெலருஸ் நாட்டினுடைய அதிபர். அமெரிக்காவின் தரப்பில் ஜான் கோல் அங்கு சென்று இந்த தூதராலயத்தை திறந்து வைத்திருக்கின்றார். பெலருஸ் அதிபர் அமெரிக்க அதிபர் மேற்கொண்டு வரும் அமைதி முயற்சிகளுக்கு தாங்கள் என்றும் துணையாக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். பெலருஸ் நாட்டினுடைய சர்வாதிகாரியும் ஐரோப்பாவினுடைய கடைசி சர்வாதிகாரியாகிய அலெக்சாண்டர் லுகாஷென்கோவிற்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். அவரை பாராட்டியும் இருக்கின்றார். ரஷ்யர்களினுடைய ஆளில்லா விமான ஆவேசத்தை அடக்க ஐரோப்பிய ஒன்றியம் பத்தொன்பதாவது தடை பொதியை விதித்திருக்கின்றது, பொருளாதார ரீதியாக நெருக்கடியை ஏற்படுத்துவதற்கு.
இந்த சம்பவம் தொடர்பாக பிந்திய செய்திகள். சம்பவம் நடைபெற்று முப்பது மணி நேரம் தாண்டியும் இன்னமும் பிரதான சந்தேக நபர் கைதாகவில்லை. இவர் தொடர்பான காணொளி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. துப்பாக்கி பிரயோகத்தை நடத்தியதன் பின்னதாக உயர்ந்த கூரையில் இருந்து இவர் கீழே பாய்கின்றார். பாய்ந்த பின்னர் இவர் சாதாரண நடை பயணிகள் போல நடந்து செல்லுகின்றார். பாய்ந்ததனால் காலில் ஏற்பட்ட பாதிப்போ என்னவோ இவருடைய கால் வைக்கின்ற இடம் மெல்ல மெல்ல நொண்டி போவது போலவும் இருக்கின்றது. இவருடைய தலைக்கு ஒரு லட்சம் டாலர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏழாயிரம் தகவல்கள் இதுவரை கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாக எப் பி ஐ போலீஸ் பிரிவினுடைய டைரக்டர் ஊடக மாநாடு ஒன்றை நடத்தினார். சுமார் பத்து நிமிடங்கள் நடைபெற்ற இந்த மாநாட்டில் அவர் இந்த சந்தேக நபரை பற்றிய நிலை என்ன என்று எதுவும் தெரிவிக்கவில்லை. அமெரிக்க அதிகாரிகள் அவர் எங்கே என்று தமக்கு தெரியாதென்றும் கூறியிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக பலவேறு கருத்துக்கள் வெளியாகி வருகின்றன. ரிபப்ளிகன் கட்சியில் கூட கடும்போக்குடையவர்கள் இப்படி அருவருப்பான பொய்யான தகவல்களை பிரச்சாரம் பண்ணி ஒரு போர் ஒன்றை நடத்துவது போன்ற படிமத்தை ஏன் ஏற்படுத்த வேண்டும் என்ற கேள்விகளும் இப்பொழுது விமர்சனமாக எழ ஆரம்பித்திருக்கின்றன. எவ்வாறாயினும் இந்த பிரதான சந்தேக நபர் கைதானதன் பின்னர் தான் இதில் இருக்கின்ற உண்மையான சம்பவங்கள் வெளிவரும் என்பதும், என்ன நோக்கத்திற்காக கொல்லப்பட்டிருக்கின்றார் என்பதும், துப்பாக்கி பிரயோகம் செய்தவருடைய அடிப்படை நோக்கம் என்ன என்பதும் தெளிவாக வெளிவரும் என்பது குறிப்பிடத்தக்கது. போலீசார் விரைவாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இருப்பினும் அமெரிக்க போலீசாருக்கு இது பெரும் சவால் தான். இத்தகைய ஒரு பிரபலமான மனிதனை சுட்டுக் கொன்றவர் மிக இலகுவாக தப்பி சென்றிருக்கின்றார் என்பது போலீஸ் பிரிவினருடைய நடவடிக்கைகளுக்கு சவால் என்றால் மறப்பதற்கும் இல்லை.
இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.